R M triple zero இருபத்தாறு எழுபத்தஞ்சி சைபர் மூணு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி மூணு. பிஎஸ்சி இருபத்தி நாலு, நல்ல கலர், நல்ல அழகு, ஒரே பொண்ணு. சரிங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம், கன்னி ராசி, தென்காசியில் சங்கரன்கோயிலில் இருக்கிறாங்க. ஒரே பொண்ணு, பல கோடிக்கு வசதி இருக்குது. கவர்மெண்ட் வேலை பார்த்தா நல்லாயிருக்கும். கவர்மெண்ட்டில் தான் முதல்ல எதிர்பார்க்குறாங்க. கவர்மெண்ட்டில் சொந்த வீடு சின்ன வீடாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா வசதி வாய்ப்பு பல கோடிக்கு இருக்குது. பைனா அப்பா ஃபைனான்ஸு. அதனால் இவங்களுக்கு கவர்மெண்ட் மாப்பிள்ளை வீட்டார் மட்டும் தொடர்பு கொள்ளவும். நன்றி. பெண் ஐடி ஆர்எம் ட்ரிபிள் ஜீரோ இருபத்தி ஆறு அறுபத்தி ஏழு எழுபத்தெட்டு ரெண்டு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு. பிஎஸ்சி படிச்சிருக்கிறாங்க. இருபத்தொம்போது வயசு ஆகுது. ப்ரைவேட்டில் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. விசாக நட்சத்திரம், துலாம் ராசி, விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு நல்ல மணமகன் அமைய வாழ்த்துக்கள். அதாவது இவங்களுக்கு வந்து ஒரு டிகிரி இருந்தால் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் நாம் இப்பொழுது உங்களுக்கு ஒரு இருபது பெண் வீட்டை நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதாவது பெண் வந்து ஆயிரத்தி ஐநூறு பெண்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு ஆய உங்களுக்கு இப்பொழுது இருபது பொண்ணு நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த பெண் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களுடைய வெப்சைட்டில் நீங்களே போய் காண்டாக்ட் நம்பர் எடுத்து அவங்க வீட்டில் நீங்களே பேசிக்கலாம். இல்லை சார் எங்களுக்கு பேச முடியாது, நீங்கள் பேசி கொடுங்கன்னா எங்கள் ஆஃபீஸில் ஒரு ஸ்டாஃப் போட்டு உங்களுக்கு டெய்லி ஒரு பொண்ணு அனுப்புகிறோம், ஃபோட்டோ அனுப்புகிறோம், அதில் ஜாதகம் அனுப்புகிறோம். ஃபோட்டோவும் ஜாதகமும் பார்த்து பிடித்திருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், நாங்களே பேசி ஏற்பாடு பண்ணி தருகிறோம். இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய பதிவு கட்டண முறைகள் நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் வந்து ஆயிரம் ரூபா பதிவு பண்ணீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து ஒரு பத்து ஜாதகங்கள் உங்களுக்கு பெண் வீட்டில் பேசி நாங்கள் கொடுப்போம். இந்த பத்து ஜாதகம் உங்களுக்கு பேசணும் அப்படின்னா நாங்கள் நூறு வீட்டுக்கு பேசினா தான் உங்களுக்கு பத்து ஜாதகம் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பதிவு இருக்குது. அந்த அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதம் வேல்யூ இருக்குது. உங்களுக்கு ஜாதகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ஜாதகம் கொடுப்பாங்க. ஓகே, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நாற்பது ஜாதகம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி ஒரு ஜாதகம் இங்கே உங்களுக்கு டெய்லி ஒரு ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா பேசி உங்களுக்கு அனுப்புவாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப்கள் வந்து நேரடியாக, அதாவது பதிவு கட்டணம் என்ன, இதை ஏன் சொல்கிறோம்னா ஆயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம், அஞ்சு விதமான பதிவுகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது பதிவு கட்டணம் மட்டும். திருமணம் முடிந்த பிறகு நீங்களே எவ்வளோ தருவீங்களோ அதை கொடுத்தால் போதும். ஏன்னா சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம்னு பேசுகிறாங்க. நாங்கள் அங்கே வந்து கமிஷனை வந்து நாங்கள் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் கட்டாயப்படுத்தி கேட்கல.
நாங்கள் இங்கே ஒரு இருபது பேருக்கு வேலை கொடுக்குறோம், இவ்வளோ பெரிய நிறுவனம் வச்சு நாங்கள் பண்ணுறோம். உங்களுடைய விருப்பம் தான். ஆயிரம் ரூபாயிலேருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது. யாரையும் நாங்கள் கட்டாயப்படுத்துறது கிடையாது. உங்களுடைய மனம் போல் பதிவுகளை செய்யுங்க, நாங்கள் முடித்து தருகிறோம். சரிங்களா? மேலும் உங்களுக்கு எங்களுடைய சேவையை பற்றி கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் குறைகள் குறைகள் இல்லாமல் எங்கேயும் இருக்காது. உங்களுடைய குறைகளை எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் சரி செய்து தருகிறோம். எங்களுடைய செல் நம்பர் இப்போ உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். சரிங்களா? எண்பது பன்னெண்டு எண்பது பன்னிரெண்டு பன்னிரெண்டு, அடுத்து எண்பத்தொம்போது நாற்பது நூற்றம்பது எண்ணூற்றி எண்பது. இந்த ரெண்டு நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். விசிட்டிங் கார்டும் உங்களுக்கு அனுப்புகிறோம். இந்த விசிட்டிங் கார்டில் பார்த்துக்கோங்க. ஆஃபீஸ் லீவே கிடையாது. காலையில் இப்போ ஒன்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் அலுவலகம் இருக்கும். ஒன்பது டு ஆறு. சரிங்களா? இதே போன்று எல்லா சமுதாயத்திலையுமே நிறையா இருக்குது. இன்று தேவர் சமுதாயத்தில் உங்களுக்கு இருபது பொண்ணுகளை நம்ம கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு சமுதாயத்திலையும் இதே மாதிரி பெண்கள் இருக்காங்க, பையன்கள் இருக்கிறாங்க. ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் இதுவரையில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. எங்களுடைய ஜாதக பதிவுகள் எப்படி சார் வருதுன்னு நீங்கள் ஒரு சில பேர் கேட்குறீங்க. சார், இப்போது நீங்கள் முடிந்தால் நீங்கள் பலருக்கு சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் விளம்பரத்தை பா பார்த்துட்டு நிறையா பேர் ஆன்லைன் மூலியமாகவும் எங்களுக்கு பதிவு பண்ணுவாங்க, வாட்ஸ்அப் மூலியமாகவும் பதிவு பண்ணுவாங்க. சில புரோக்கர்ஸ் திருமண அமைப்பாளர்களுக்கும் நாங்கள் தொடர்பு வைத்திருக்கிறோம். அவங்க என்னென்னா, சார் எனக்கு ஒரு ஜாதகத்துக்கு பதில் வேணுமாங்க, அவங்க ஒரு பத்து ஜாதகத்தை அனுப்புவாங்க, நாங்கள் ஒரு பத்து ஜாதகம் அனுப்புவோம். இந்த மாதிரியும் நாங்கள் ஜாதகம் கலெக்ட் பண்ணுறோம். விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகம் முழுவதும் இல்லை இந்தியா முழுவதும் எல்லா ஊர்களிலும் எங்களது ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் கிளைகள் இருக்கும் என்பதை இதன் மூலியமாக தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இதுவரையில் பொறுமையாக நான் பேசியதை கேட்ட அத்தனை உள்ளங்களுக்கும் எனது காலை வணக்கம். நன்றி.